வீரா கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்குது வாயா ஏ வீரா, நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் வாயா ஏ வீரா கண்ணு.
ஹலோ அண்ணே, சொல்லுங்கள். இப்போ தான் என்னோடய ஞாபகம் உங்களுக்கு வந்துச்சா? தங்கச்சி ஒருத்தி இருக்கான்னு தெரிஞ்சு போச்சாட்டிருக்கீங்க அண்ணனுக்கு. அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைம்மா. என்ன விஷயமா ஃபோன் பண்ணி பேசுகிறது உங்ககிட்ட? பசங்கள்லாம் வந்து பிஸ்னஸில் இருப்பாங்க, நீயும் வேலையாகவே இருப்ப. அதனால தான் யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணுறது இல்லைம்மா, வேற ஒன்றும் இல்லை. நீ நல்லா இருக்கியா? பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களா? வேற ஆஃபீஸ் வேலையில் எப்படிம்மா போயிட்டுருக்கு?
ஆமாண்ணே, எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணே. அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க அண்ணே. சரி, முக்கியமான விஷயமா இருந்தால் தான் கால் பண்ணுவீங்க. என்ன விஷயம்னு கேட்காம நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கேன் பாருங்களேன் என்ன. ஆமாம், என்னோடய மருமகள் ரெண்டு பேர் எப்படி இருக்காங்கண்ணா? மல்லிகாவும் காயத்ரியும் நல்லா இருக்காங்களா? சின்ன வயசில் பார்த்ததில்ல, இப்போலாம் பெரிய பொண்ணுங்க ஆயிருப்பாங்க. கண்ணுக்குள்ளேயே இருக்காங்க அந்த சின்ன வயசுல இருந்தது.
ஆமாம்மா, அடிக்கடி வந்து போனால் தானேம்மா தெரியும். எதுவுமே வர்றதில்ல போகிறதில்ல, நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க. அப்புறம் எப்படிம்மா உறவெல்லாம் தெரியும்? இப்போ அவங்களுக்கே ஒன்று ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியலை. கண்டிப்பாக அதே மாதிரி தான் உன் பசங்களுக்கும் இருக்குமா இல்லையான்னு தெரியல. என்ன பண்ணுறது, என்னால் தான் வர முடியாத சூழ்நிலை. ஆனால் உனக்கு நீயாவது வந்திருக்கலாம்லடா.
எங்கண்ணே அவர் போன பிறகு எனக்கு எங்கேயுமே போக பிடிக்கிறது இல்லை. உங்களுக்கே தெரியாதா? பெரியவன் தான் எல்லாமே பார்த்துக்கிறான். ஆனால் ரொம்ப கோவக்காரன். அவனை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குது தினம் தினம். சின்னவன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. ம் அவன் துரு துரு துருன்னு எல்லா வேலையும் இழுத்து விட்டுட்டு வந்துடுவான். இவன் சரி பண்ணுறதே இவனுக்கு சரியாக போகும்னே.
சரிம்மா, பரவாயில்ல. நம்ம ஊரில் வந்து ரொம்ப நாள் கழித்து விழா நடக்குது. பத்து வருஷம் ஆகிட்டா ஆகிப்போச்சு இல்லை. அதனால பெரியவங்களாம் கூடி விழா நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஊரில் இருக்கிற எல்லாத்தையுமே வர சொல்லியிருக்காங்க. நீயும் இந்த ஊர்க்கார பொண்ணு தானே, கண்டிப்பாக உன் பசங்களெல்லாம் கூப்பிட்டு வாமா. பத்து நாள் விழா நல்லபடியாக இருக்கட்டும்.
அப்படியாண்ணா, நானும் மாரியம்மன் கோவில் விழா எப்போ வரும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வந்தது வந்தது ரொம்ப நல்லதாக போச்சண்ணா. நான் கண்டிப்பாக வருவேன் பசங்களோட. நீங்கள் கவலைப்படாதீங்க. வந்து மேற்கொண்டு எல்லாமே பேசிக்கலாண்ணா.
மேற்கொண்டு பேசிக்கலான்னா என்னம்மா சொல்ல வர?
எப்படியாவது ஒன்றுனா உங்கள் பொண்ணுங்கள்லேருந்து யாராவது ஒருத்தராவது என் வீட்டுக்கு மருமகளாக வரணும். அதுதான் என் ஆசை. மல்லிகாவையும் சரி காயத்ரியும் சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா. கண்டிப்பாக அவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் அர்ஜுன் எப்படின்னு தெரியல. ரகு கண்டிப்பாக ஒத்துக்குவாண்ணா.
கண்டிப்பாம்மா, ஏதோ ஒரு பையனை என் புள்ள மல்லிகாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்மா. ஏன்னா வீட்டில் பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. உனக்கு தெரியும்ல மல்லிகா எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு. கண்டிப்பாக உன்னோட வீட்டு மருமகளாக வந்தால் கண்டிப்பாக நீ அவள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். நீ நல்லா பார்த்துக்கோமா. அவளுக்கு அம்மா அன்பு கிடைக்காதது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ நல்லபடியாக பார்த்துக்குவோம்மா.
கண்டிப்பாக நான் மேற்கொண்டு நான் வந்து அங்கே பேசிக்கலாம். எப்படியாவது அர்ஜுனையும் சேர்த்தி கூப்பிட்டு வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் மல்லிகாவோட குணத்தை பற்றி எனக்கு தெரியும். கண்டிப்பாக அர்ஜுனுக்கும் மல்லிகாவுக்கும் தான் கரெக்டாக இருக்கும். ரகுவும் காயத்ரி விருப்பப்பட்டானா அவங்களுக்கும் பார்த்து ஏதோ பேசி பண்ணி வைக்கலாண்ணே. இது என்னோட விருப்பம், இது நம்ம பிள்ளைங்களோட விருப்பம் என்னன்னு தெரியலண்ணே.
நானும் அதே தாம்மா யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் உங்கள் அண்ணி என்ன நினைக்க போகிறா, என்ன பேசுகிறான்னு எனக்கு தெரியலை. பார்ப்போம்மா, எதாக இருந்தாலும் நல்லபடியாக பண்ணி வைக்கலாம்.
சரிங்கண்ணே, நான் வச்சிடுறேன். கண்டிப்பாக வந்துடுறேண்ணே.
சரிம்மா, கண்டிப்பாக உன்னோட வரவேற்பை எதிர்பார்த்துட்ருப்போம். கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க.
ம் கண்டிப்பாண்ணே. வீட்டில் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். அண்ணிய மருமகள்களை எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கண்ணே.
நீயும் அதே மாதிரி தாம்மா மருமகன்களையும் கேட்டதா சொல்லு. நீயும் பார்த்து பத்திரமா வந்து சேருமா.
அப்பாடா, எப்படியோ என் பையனைகளை கல்யாணம் பண்ணுறதுக்கான யோகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அண்ணனே ஃபோன் பண்ணி மாரியம்மன் கோயில் விசேஷத்துக்கு சொல்லிட்டாங்க. எப்படி இந்த அர்ஜுனை சம்மதிக்க வைக்கிறதுன்னு தான் தெரியல. எப்படியா ஒன்று ரகு கூட பிளானை போட்டு மல்லிகாவை அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கடவுளே, உன் கருணையே கருணையப்பா, எப்படியாவது என் பையனோட குணத்தை மாற்றி எனக்கு நல்லபடியாக கொடுத்துருப்பா. அச்சச்சோ, எனக்கு தலைக்காலே புரியலையே. என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லையே. யார்கிட்டயாவது சொல்லலான்னு பார்த்தா ஒரு பையிலையும் காணோம். எங்கே தான் இந்த ரகு பைய போனானே தெரியலை. டேய் ரகு, வாடா வாடா, உன்னதாண்டா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்னம்மா என்னை எதற்காக எதிர்பார்த்தீங்க? திட்டுறதுக்காகவா இல்லை கொஞ்சறதுக்காகவா? என்னடி சொல்லும்?
டேய், உங்கள் மாமா ஃபோன் பண்ணியிருந்தாங்கடா. நம்ம ஊரில் ஏதோ திருவிழாவாமாடா, அதனால் நம்ம எல்லாருமே நம்ம கிராமத்துக்கு போக போகிறோம். உனக்கு சந்தோஷமா?
என்னது கிராமத்துக்கா? என்னம்மா சொல்கிறீங்க? அத்தை பிள்ளைகளையெல்லாம் பார்க்க போகிறோமா? என்னம்மா இது?
ஆமாண்டா, உங்கள் அத்தை பிள்ளைகளெல்லாம் பார்க்க போகிறோம். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல?
ஆமாம்மா, ரொம்ப பூரிச்சு போகாதீங்க. இப்போ அர்ஜுன் வந்தால் என்ன சொல்லுவீங்க? எப்படி போகிறதுன்னு சொல்லுவீங்க? அவனுக்கு தான் கிராமனாலே பிடிக்காது. அது பிடிக்காம தானே எங்கேயுமே நம்மளை போகிறதுக்கு விட மாட்டேங்கிறான். என்ன சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஆமாண்டா, இந்த அர்ஜுன் பையன் வேறு என்ன சொல்லுவான்னு தெரியலையே. ஒரே நிமிஷத்தில் என் சந்தோஷத்தில் கல்லை வீசிட்டியடா பாவி.
அவன் பேரை சொன்னதுக்கே அவன் மூஞ்சி பீஸ் பண்ண பல்பு மாதிரி ஆயிடுச்சு. இதில் அவன்கிட்ட எப்படி சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல. அவன் ஒத்துக்கவே மாட்டான்.
ஆமாண்டா, இதில் அண்ணனுக்கிட்ட வேற நான் சொன்னேன், உன் பிள்ளையில ஏதோ ஒரு பிள்ளைக்கு கூப்பிட்டு என் பிள்ளைக்கு மருமகளாக்கிக்கிறேன்னு. என்ன தைரியத்தில் நான் சொன்னேன்னு எனக்கே தெரியலடா. அர்ஜுன் தான் மாப்பிள்ளைன்னு வேற சொல்லிட்டேன். என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல.
கவலைப்படாதம்மா, உனக்கு ஒரு பையன் தான் இருக்கானா? நான் இல்லை. மல்லிகாவையோ இல்லை காயத்ரியோ முடிஞ்சால் ரெண்டு பற்றி நானே கட்டிக்கிறேன். எனக்கு அதில் ஒரு அப்செக்ஷனும் இல்லை.
டேய் பாவம்டா மல்லிகா, காயத்ரி கூட பிரச்சனை இல்லை. மல்லிகாவுக்கு தான் என் அண்ணி இறந்ததுக்கப்புறம் ஒரு பாசமும் கிடைக்காம போச்சு. எங்கள் ரெண்டாவது அண்ணி சுத்தமாகவே அவளை பார்த்துக்கிறதே இல்லைடா. பாவம்டா அவ. அவளை தான் என் வீட்டு மருமகளாக கூப்பிட்டு வந்து நல்லா பார்த்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்டா ரகு. எப்படியாவது அர்ஜுனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்டா.
எது மல்லிகாவை அண்ணனு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? என்ன நினச்சிட்டு இருக்கேன்? மல்லிகானா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு தெரியும்ல. அதனால மல்லிகாவையெல்லாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
சரி, அப்படின்னா காயத்ரியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்டா.
எது காயத்ரிவா? ஆஹா, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேம்மா.
எடு விளக்கமாற. காயத்ரி நீயே கல்யாணம் பண்ணிக்குவா, மல்லிகாவையும் நீயே கல்யாணம் பண்ணிக்குவா. கொன்னே போடுவேன் பார்த்துக்க. ஒழுங்கு ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே வக்க காணோம், ஒழுக்கமாக சம்பாதிக்கிறது இப்போ காணோம். ம் இதில் கல்யாணம் வேறு ரெண்டு, கொன்னே போடுவேன். ஒழுங்கு மரியாதையாக அர்ஜுன்கிட்ட என்ன சொல்லுவேன் எனக்கு தெரியாது. இந்த டாஸ்க் உனக்கு தான். அவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நம்மளோட கிராமத்துக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியது உன் பொறுப்பு. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இது என்ன வம்பா இருக்குது? நான் கஷ்டப்பட்டு அவனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் ரெண்டு பிள்ளைகளை எவ்வளோ ஒருத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மிச்சத்தை நான் கட்டிக்கிறதுக்கா? இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன், போ.
டேய், உன் குணத்துக்கு எங்கே இருந்தாலும் பொண்ணு கிடைக்கும்டா. ஆனால் நம்ம அர்ஜுன் அடக்கிறதுனா அது மல்லிகாவால் மட்டும்தான்டா முடியும். எப்படியாவது ஒன்று கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வாடா. உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தரேன்டா.
சரி சரி, நான் சும்மா விளையாண்டேன். எனக்கு ஒன்றும் யார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லை. அவளுக்கு என் அத்தை பொண்ணுங்க, அதனால் அவளுக்கு மேலே எப்போவுமே நான் கிண்டலுக்கு விளையாடுறதோட சரி. உன் பையனை எப்படி தான் சம்மதிக்க வைக்க போறியோ? கிராமத்துக்கு வரக்கு சம்மதிக்க வைக்கிறதே பெரிய பாடு. இதில் நீ வந்து மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிற. பாவம் மல்லிகா பாதியிலே ப்ளஸ் டூவோட நிறுத்திட்டான்னு நான் மாமா சொல்லிட்டு இருந்ததை நான் கேள்விப்பட்டேன். இதில் படிக்கலன்னு வேற தெரிஞ்சவன் பையன் என்ன சொல்ல போகிறான்னு எனக்கு தெரியலம்மா. பார்த்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
டேய் டேய் நீ கூட்டிகிட்டு வாடா. மற்றதெல்லாம் அந்த கடவுள் பார்த்துக்குவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குடா.
இப்போ கடவுள்கிட்டே ஹெல்ப் கேட்க வேண்டியது தானே, என்கிட்டயே கேட்குற?
ம் ம்
சரி சரி மம்மி, கவலைப்படாது. எப்படியாவது அர்ஜுனுக்கு நம்ம அங்கிருந்து வரும்போது கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரோம். அது காயத்ரியா இல்லை மல்லிகாவோ யாரோ ஒருத்தர், கவலைப்படாது.
தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா.
டோன்ட் வரிம்மா, ரகு இருக்க பயமேன்.
அதுதான்டா எனக்கு பயமாக இருக்குது.
கவுண்டரா? Okay okay. என்னடா அம்மாவும் பிள்ளையும் இப்போவே கொஞ்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஐயையோ, கழுகுக்கு மூக்கு வைத்த மாதிரி வந்துட்டான்டா.
ஏ தாய் கிழவி, என்னையும் சேர்த்து கூத்துட்டுட்டே வந்துட்ட. எக்ஸ்ப்ரெஷனை குறை, எக்ஸ்ப்ரெஷனை குறை. என்னடா நான் கேட்டுகிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அண்ணா அது வந்து என்னன்னா என்ன என்னன்னு கேட்கும்போது இவ்வளோ பயமாக இருக்கே. அண்ணன்
ஒழுங்காக சொல்லிடு, இல்லை மவனே அவ்வளோதான்.
அண்ணன் மாமா ஃபோன் பண்ணாங்க ஊர்லேருந்து, திருவிழாவா, கண்டிப்பாக எல்லாத்தையும் வர சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே போகணுன்னே. எது கிராமத்துக்கா? நம்மளா? கண்டிப்பாக வர முடியாது. நீங்களும் போகக்கூடாது, நானும் போக மாட்டேன்.
டேய் என்னடா இப்படி பேசுகிற? மாமா நமக்காக தானே ஃபோன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுமா திருவிழா பார்த்து.
அம்மா இப்போ எதுக்குமா அழுகுறீங்க?
எல்லாருமே ரொம்ப நாள் ஆச்சுடா பார்த்து, கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாங்கடா. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோடா. நானும் இந்த கிராமத்தை விட்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, இந்த சிட்டிக்குள்ளேயே தானே இருக்கேன். நீயும் இப்படியே பிடிவாதத்தோடு இருந்தால் என்னடா அர்த்தம்? ஒரு பத்து நாள் போயிட்டு வரலாம்டா, எனக்காகடா.
அண்ணா பாவனை அம்மா கேட்குறாங்கல்ல, ப்ளீஸ்ண்ணா. சரி அழுகாதீங்கம்மா, நீங்கள் அழுதா என்னால் தாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அழுகாதீங்க, போயிட்டு வரலாம். ஆனால் உங்கள் கூட வர முடியாது, நீங்கள் முன்னாடி போங்க ரகு விட்டு, நான் பின்னாடி வரேன்.
ம் சரிடா, ரொம்ப சந்தோஷம்டா.